Tenkasi அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோயில் புனரமைப்பு பணி முழுமையடையாமலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதுகுறித்து நீதிமன்றத்தில் பக்தர்களால் வழக்கு தொடுக்கப்பட்டது. நீதிமன்றம் அனுமதி அளித்து கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடந்த ஒரு சில நாட்களிலேயே கோயில் கலசம் கீழே விழுந்து சேதமடைந்தது. தெய்வாதீனமாக யார் மீதும் விழவில்லை. இதன் பின்பு விசாரித்த நீதிமன்றம் புனரமைப்பு பணி சரியாக நடைபெறவில்லை, அது செல்லாது என்றெல்லாம் உத்தரவிட்டது. கோவிலில் பல ஆண்டுகளாக திருவாசகம் முற்றோதல் பாடும் பெரியவர் கோயிலுக்கு வந்து பாட முற்பட்ட போது இருநூறு ரூபாய் கட்டணம் கட்டினால்தான் பாட அனுமதிப்பேன் என்று சொன்னவர் செயல் அலுவலர் பொன்னி. இதற்கு பக்தர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியது. இன்னொரு முறை பாட வந்தபோது கொட்டும் மழையிலும் முற்றோதல் பாட வந்த பெரியவர்களை துரத்தியது கோயில் நிர்வாகம். இதை எதிர்த்து இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. அடுத்த முறை முற்றோதல் பாடிக்கொண்டிருக்கும் போது சவுண்ட் பாக்ஸில் பக்தி பாடல் போட்டு இடையூறு செய்ததும் இதே நிர்வாகம்தான். இப்போது திருவிளக்கு பூஜைக்கு பணம் வசூலிக்கும் ஆடியோ ரிலீஸ் ஆகி பரபரப்பாகியுள்ளது. விளக்கு ஒன்றுக்கு பத்து ரூபாய் கட்டணம் கட்ட வேண்டும் என கராராக பேசுகிறார் செயல் அலுவலர் பொன்னி. vilakku poojai ஒருங்கிணைக்கும் பொன்னையா என்பவரை மிரட்டும் தொனியில் இதுதான் உனக்கு கடைசி vilakku poojai என்கிறார் பொன்னி. காரணம் என்ன தெரியுமா? நான் தரும் பத்து ரூபாய்க்கு நீங்க கோயில் நிர்வாகம் சார்பா என்ன மேடம் கொடுப்பீங்க என்று கேட்டதற்கு தான் இந்த பதில், இந்த மிரட்டல். சரி, கோயிலில் தேவாரம் பாடக்கூடாது, திருவாசகம் முற்றோதல் கூடாது, vilakku poojai கூடாது, வேறு என்னதான் நடத்தணும்? இதோ இந்த வீடியோவில் சினிமா பாட்டுக்கு இப்படி ஆடணும், இது பொங்கல் காலத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ என்கிறார்கள். பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் போடும் பணத்தில் சொகுசாக சம்பளம் வாங்கும் இந்த அதிகாரிகள் அந்த பக்தர்களின் வழிபாட்டை தடுப்பது, அவர்களை மிரட்டுவது ஒருபுறம் என்றால் கோயில் புனிதத்தை கெடுக்கும் இது போன்ற வேலையிலும் ஈடுபடுகிறார்கள். இவர் மீது H R N C என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? எந்த தைரியத்தில், யார் கொடுக்கும் தைரியத்தில் இப்படி அப்பட்டமாக பக்தர்களை மிரட்டுகிறார் செயல் அலுவலர் பொன்னி? சேகர் பாபு பதில் சொல்வாரா? கோயிலில் வசூல் வேட்டையில் ஈடுபட்டு அதிகார மட்டத்தை பணத்தால் சரி கட்டுவதால் மௌனமாக இருக்கிறார்களா? அந்த விஸ்வநாதருக்கே வெளிச்சம் என பக்தர்கள் புலம்புகிறார்கள்.
ஹலோ.
ஹலோ ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் அந்த இது விளக்கு பூஜைக்கு அந்த இது இப்போ விஷயம் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ.
ஆ அதான் நீங்கள் இங்கே வெளியே போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க. எப்போ வருவீங்க மேடம்?
விளக்கு பூஜைக்கு முன்னாடிலாம் பார்க்கணும். முடிஞ்ச பிறகு வந்து பார்த்து என்ன பிரயோஜனம்?
எனக்கு அது எவ்வளோன்னு எவ்வளோ பேர் என்னன்னு நாங்கள் ஒரு இது பண்ணணும், கால்குலேஷன் பண்ணணும் இல்லையா?
அன்னைக்கு ஃபுல்லா என் ஸ்டாஃப் இருந்திருக்காங்க. எல்லாத்துட்டும் நான் சொல்லிட்டு போயிருக்கிறேன். நான் என்ன பார்த்து என்ன செய்ய போறீங்க? நான் தான் சொன்னேன், டிக்கெட் கவுண்டர்ல போய் க கேட்டீங்கன்னா ஆளுக்கு பத்து ரூபா வச்சு கட்டண சீட்டு தருவாங்க அப்படின்னு நீங்க சொல்லி எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போயிருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பார்த்து என்ன செய்ய போறீங்க? எத்தனை விளக்கு வந்ததோ அத்தனை விளக்கும் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க, போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க, கவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்லை. ஆ
அன்னைக்கே நீங்க அதை கட்டி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மரியாதை.
சரி.
ஆஹ் அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா,
சரி.
நீங்க கேட்டீங்க, உங்களுக்கு உங்களுக்கு அனுமதி ரிட்டர்ன்ல தரவே இல்ல.
ஆ
கட்டண சீட்டை நீங்க போட்டு வாங்கிக்கிடுங்கன்னா பிளெக்ஸ் கட்டுறோம் நீங்க சரின்னோம்.
ஆ ஆ
அது ஓ பெரிய பிளெக்ஸா கொண்டு கோயில் வாசல்ல அடைச்சு வச்சு கட்டுனீங்க. அந்த கம்ப்ளைண்ட்டையும் நான் தான் ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
சரி, ஆரம்பிச்சு நடக்கும் போதாவது இத்தனை பேர் இருக்காங்க, நாங்க என்ன பண்ணணும், ஈஓ இப்படி சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு டிக்கெட் கவுண்டர்ல கேட்டிருக்கலாம்ல நீங்க, இல்ல ஆபீஸ்ல வந்து கேட்டிருக்கலாமே.
இல்லை, நான் அன்னைக்கு நான் அன்னைக்கு வந்தேன் மேடம்.
இந்த பசங்க சுத்தி சுத்தி உங்களை கூப்பிட்டு கை காட்டுக்கு இன்னும் வரேன் இன்னும் வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரை பார்க்கவே இல்லையாமே.
இல்லையே, என்கிட்ட யாருமே பேசவே இல்லையே.
நான் எல்லாமே க- பொன்னையா பொன்னையா உங்களை கூப்பிட்டதுக்கு இன்னும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு நீங்க வரவே இல்லையாமே.
என்கிட்ட அவரை சொல்ல சொல்லுங்க. இல்லை இல்லை, என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. என்னை பார்த்து கூப்பிட்டா என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. நான் வாரேன் இப்போ ஆஃபீஸ்க்கு வரேன், என்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
வந்து கூ
என்னை பார்த்து கூப்பிட்டாரா அவரு?
இல்ல கூ கோயில் அவ- கோயிலுக்குள்ளதான் அவரு அந்த டிக்கெட் கவுண்டர் பொண்ணு ரெண்டு பேரும் இருக்கீங்க.
என்கிட்ட அப்படிலாம் ஒன்றும் கூப்பிடவே இல்லையே. என்கிட்ட என்கிட்ட சொல்ல சொல்லுங்க மேடம். நான் வாரேன் நான் வாரேன். என்னைய பார்த்து கூப்பிட்டேன்னு அவரை சொல்ல சொல்லுங்க.
வா இங்க பாருங்க, வாரேன் போறேன் எல்லாம் விடுங்க.
ஆ
நீங்க வந்து ஃபங்க்ஷனை முடிச்சு எத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து என்கிட்ட பேசுறீங்க?
ஆ சனிக்கிழமை நீங்கள் வ நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரல இல்லை மேடம், உங்களை தானே பார்க்கணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரசீது என்ன பார்க்கணும் இல்ல என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு டைரக்டா சொல்லியிருக்குங்க.
ஆ ஆ
சொல்லிக்கிட்டு நீங்க அப்படின்னா காலையில வந்து கேட்டிருக்கணும். நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்.
காலையில் எப்போ?
எனக்கு இங்க பாருங்க, எத்தனை விளக்கு வருதோ அத்தனை விளக்குக்கு அந்த டேட்ல கட்டண சீட்டு போடணும்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஈவோவை பார்த்து என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறீங்க.
உங் சரி, இப்போ உங்களை பார்க்கணுமா மேடம்?
அன்னைக்கு கட்டண சீட்டு போட்டிருக்கணும்.
நான் இப்போ அது விஷயமா தான் உங்களை பார்க்க வரணும்னு இப்போ இருக்கிறேன்.
அது விஷயமா நான் சொல்றேங்க பாருங்க.
இப்போ உங்களை பார்க்கணுமா வேண்டாமா, அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
இனி வந்து அ- அ- vilakku poojai நடந்த அன்னைக்கு நீங்க கட்டண சீட்டு போட்டிருக்கணுங்க.
சரி. ஆ
உங்களுக்கு எல்லா டைரக்ஷனும் கொடுத்த பிறகு நீங்க பாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து ஈஓ பத்தி என்ன செய்ய போறீங்க? இனி நான் இன்னைக்கு டேட்ல எப்படி இன்னைக்கு டேட்ல எப்படி நான் விளக்கு பூஜைக்கு கட்டண சீட்டுக்கு நான் ரெசீட் போட முடியும் சொல்லுங்க?
சரி, அப்போ உங்களை பார்க்க வேண்டாமா அப்போ? இல்லை மேடம்,
இன்னைக்கு டேட்ல நான் எப்படி போட முடியும்? விளக்கு பூஜை நடந்தது என்னைக்கு?
எவ்வளோ எவ் எவ்வளோ ரூபா கேளுங்க, எவ்வளோ ரூபா என்னன்னு உங்களை பார்த்து தான் பேச முடியும் நான்.
எவ்வளவு ரூபாய்னா நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேங்க. எத்தனை விளக்கும் ஒரு விளக்குக்கு பத்து ரூபா வச்சு கட்டண சீட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கு.
ஆ ஒரு விளக்கு பத்து ரூபாய்க்கு நீங்கள் நீங்கள் கோயிலேருந்து நீங்கள் என்ன கொடுப்பீங்க மேடம்? எனக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கள் கோயிலேருந்து?
இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு கடைசி விளக்கு பூஜையா இருக்கும். நீங்க இப்ப பெர்மிஷன் கேட்க வரும்போது மட்டும் வேற மாதிரி பேசுறீங்க.
அப்படியா? சரிப்பா, சரி சரி மேடம். சரி, இதான் கடைசி விளக்கமாக இருக்குது, இதான் கடைசி விளக்கமாக இருக்குன்னு நீங்கள் எங்களை பார்த்து சொல்கிறீங்களா?
இதெல்லாம் நான் நியாயமா மேடம்?
இல்ல.
ஒரு கோயில் அதிகாரி நீங்கள், இதான் கடைசி விளக்கு பூஜையாக இருக்கும்னா இது என்ன, எப்படி எந்த இதில் நீங்கள் பேசுறீங்கன்னு எனக்கு புரியல மேடம்.
இங்க பாருங்க, உங்க உங்ககிட்ட எல் எல்லா நாம்சும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம்.
ஆ ஒரு கோ இல்லை இல்லை ஒரு கோயில் நீங்கள் ஒரு ஈஓ அதிகாரியாக இருக்கிறீங்க.